إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا نبده ورسوله اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وأصحابه ومن سار نحجه إلى يوم الدين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فهل أسيتم إن تبليتم من توليتم أن تفسدوا في الأرض أن تفسدوا في الأرض وتقطئوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأسمه وأعمى أبصارهم وقال أيضا والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار قال رسول الله صلى الله عليه وسلم إن الله ليتلئ في ليلة النسب من شعبان वाले वाले नहीं। नहीं। नहीं था था ും എല്ലാം സന്തോഷകരമായ മുറിയേക്ക് കൊണ്ടു കല്ല ഇറവുക്കേതും ும்லாமும் எங்களுக்கு தலைவராக எங்களுடைய வாழ்க்கை வழிமுறையினை எந்த சூழல்கள் எந்த நிலைகள் எவ்வாறான காலங்கள் எங்களுக்கு ஏற்படுகின்ற போதிலும் எப்படி நாங்கள் வாழ வேண்டும் எப்படி நாங்கள் நடக்க வேண்டும் என்கின்ற மிக பெரிய முன்மாதிரிகளை எங்களுடைய வாழ்க்கையிலே மிக அழகாக காட்டிவிட்டு சென்ற உத்தம திருத்தூதர் முகம்மே கரீம் மீதிலும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையினை இந்த உலகத்திலே வாழ்ந்து அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தை எடுத்துக்கொண்ட அந்த உத்தம சஹாபாக்கள் தாபிங்கள் இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற மிக பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு அல்லாஹுடைய மஸ்திதிலே நேர காலத்தோடு வந்தமர்ந்திருக்கின்ற எங்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் அவன் பொருந்தி கொண்ட கூட்டத்திலே ஆக்கி அருள்வானாக கண்ணியமான சகோதரர்களே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை அல்லாஹ் எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லி இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையுடைய வெற்றி அல்ல அதனோடு மாத்திரம் சுருக்கப்பட்ட வெற்றி அல்ல இந்த உலகத்துக்கு பின்னால் இருக்கின்ற எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் இருக்கின்ற அந்த நிரந்தரமான வாழ்க்கையினுடைய வெற்றியையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்கின்ற போது மிக முக்கியமாக சொல்கின்ற ஒன்றுதான் அல்லாஹுவை பயந்தவர்களாக அல்லாஹுவை அடிவணிந்தவர்களாக அல்லாஹுடைய சட்ட திட்டங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக எடுத்து நடக்கக்கூடிய தக்குவாவுடைய வாழ்க்கை தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி என்று குரகான் சொல்கின்ற அந்த தக்குவாவுடைய வாழ்க்கையை நானும் நீங்களும் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக கண்ணியமான சகோதரர்களே ஷபானுடைய பதினைந்தாவது தினத்திலே ஒரு ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வண்டி அல்லாஹுடைய மசிதிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களை எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த ரமலான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கிறது அந்த ரமலானை அடைய வேண்டும் அந்த ரமலானிலே அதிகமான நல்லமல்களை புரிய வேண்டும் எங்களுக்கென்று அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்ற அந்த சுவர்க்கத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய மன்னிப்பை அடைந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் எங்களுடைய உள்ளங்களிலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது இந்த எதிர்பார்ப்போடுதான் இந்த ரமலானை வரவேற்பதற்கு அதனை எதிர்நோக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் மிக ஆசையோடு இருந்து கொண்டிருக்கிறோம் இன்றைய கொசுபாவிலே ரசூலுல்லாஹி லாஹி அலைஹி வசல்லம் அவர்கள் சில செயல்களை எங்களுக்கு சொன்னார்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹிடத்திலே உயர்த்தப்படாமல் அல்லாஹு தாலா எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளாமல் விடுகின்ற சில சந்தர்ப்பங்களையும் சில செயற்பாடுகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது என்பதனை பெருமானார் செல்லல்லாஹு அலைகி வசல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் இதனை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தூய்மைப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம் ரமதானுக்கு முன்னால் இந்த செயல்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இறக்குமாக இருந்தால் அவ்வாறான செயற்பாடுகளுக்குரியவர்களாக நாங்கள் இருப்போமாக இருந்தால் அந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக நாங்கள் தவிர்ந்து கொள்வது என்பது எங்களுக்கு மிக அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது அவைகளிலே மிக பிரதானமாக ரசூலுல்லாஹி லாஹி அலிஹி அவர்கள் குடும்ப உறவுகள் என்கின்ற எங்களுடைய நெருங்கிய சொந்தத்தினுடைய உறவுகளை துண்டித்து வாழ்கின்ற ஒரு விடயத்தை எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம் அல் குரானும் பல இடங்களிலே அல்லாஹுடைய சாபத்துக்கு உரித்தானவர்கள் அல்லாஹுடைய சாபத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே சுமந்து கொண்டவர்கள் என்றெல்லாம் குர்ஆன் சொல்கின்ற மிக ஆபத்தான ஒரு குழுவாக இருப்பவர்கள்தான் குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய தாய் தந்தையர்களோடு இருக்கின்ற உறவுகள் எங்களுடைய சகோதரர்களோடு இருக்கின்ற உறவுகள் எங்களுடைய தந்தையினுடைய குடும்பத்தோடு இருக்கின்ற உறவுகள் எங்களுடைய தாயோடு இருக்கின்ற அந்த உறவுகள் இரத்த உறவுகள் என்று சொல்கின்ற அந்த உறவுகளை நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே நாங்கள் இறந்து கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் ரசூலுல்லாஹி லாஹி அலைஹி அவர்கள் மிக கடுமையாக எங்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள் அல் குர் ஆனும் கூட அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு சாபம் என்று சொல்கின்ற மிகப்பெரிய ஒரு பாவமாக இஸ்லாம் பார்க்கின்ற ஒன்றுதான் குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்வதாக இருக்கிறது இபுன் ஹுசைன் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள் அல் குர்ஆானை நான் பார்த்திருக்கிறேன் அல் குர்ஹானிலே அல்லாஹ் சில இடங்களிலே குறிப்பாக தன்னுடைய மகனை கூப்பிட்டு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான் மகனே லா துசி பண்ணி உன்னுடைய வாழ்க்கையிலே நீ குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய யாரையும் நீ நண்பராக நீ ஆக்கிவிடாதே உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எதிர்நோக்கக்கூடிய கட்டங்களிலே குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய ஒருவரை நீ தோல்மையாக நீ ஆக்கிவிடாதே ஏனென்றால் அல் குரானை நான் பார்த்திருக்கிறேன் அந்த அல் குரானிலே அல்லாஹ் மூன்று இடங்களிலே அல்லாஹ் எங்களுக்கு சொல்கின்ற ஒரு விடயம்தான் அல்லாஹுடைய சாபம் உரித்தாகட்டும் என்று சொல்கின்ற அந்த சாராராக குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் எனவே நீ இவர்களை உன்னுடைய நண்பர்களாக நீ ஆக்கிவிடாதே உனது நேசருக்குரியவர்களாக நீ ஆக்கிவிடாதே என்ற கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள் சொல்லிவிட்டு அந்த குரானுடைய ஆயத்துக்களை சொல்கிறார்கள் அல் குரான் எங்களுக்கு எவ்வாறு சொல்கிறது என்றால் உலக அல்லாஹுடைய சாபத்துக்கு உரித்தானவர்கள் என்று குரான் அந்த ஆயத்தை முடிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே மூன்று சாராரை குரான் எங்களுக்கு சொல்கிறது அதிலே முதலாவது சொல்கிறது குரான் பகல் அசைத்தும் நீங்கள் அல்லாஹுடைய போகிறீர்கள் யுத்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறீர்கள் புறமுது காட்டி நீங்கள் அதிலே இருந்து வெளியேறக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் இதனை இஸ்லாம் மிக கடுமையாக பார்க்கின்ற ஒரு குற்றமாக இருக்கிறது இரண்டாவது குரான் சொல்கிறது இந்த பூமியிலே நீங்கள் குழப்பங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த பூமியிலே குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் பித்னாக்களுக்கும் ஒருவராக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் மூன்றாவது குரான் சொல்கிறது ஒத்து கத்தி உ உங்களுடைய குடும்ப உறவுகளை இரத்த உறவுகளை நீங்கள் துண்டித்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் உலாய்கல்லதினல்ல அனகுமுல்லா இவர்களுக்கு அல்லாஹுடைய சாபம் உரித்தாகட்டும் என்று குரான் சொன்னது மாத்திரமல்ல அடுத்ததாக சொல்கிறது அவர்களை அல்லாஹு தாலா எப்படி மாத்தியிருக்கிறான் என்றால் அவர்களுக்கு நல்ல விடயங்கள் சொல்லப்பட்டால் அந்த நல்ல விடயங்களை தங்களுடைய காதுகளினால் கேட்பதற்கு அல்லாஹ் தடையாக அவர்களை செவிடர்களாக மாத்திவிடுகிறான் அது மட்டுமல்ல அவர்களுக்கு நல்ல விடயங்களை பார்க்கக்கூடிய அந்த தன்மையையும் அல்லாஹு தாலா எடுத்து விடுகிறான் என்று மிக கடுமையாக சொல்லக்கூடிய அந்த குரானுடைய நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இரண்டாவது ஒரு ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான் குதூனாகுதல்லா அல்லாஹுவோடு செய்த அந்த உடம்படிக்கையை மீறி வாழக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுவோடு அவர்கள் செய்து கொண்ட அந்த உடன்படிக்கைக்கு மாற்றமாக அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இரண்டாவது யாரோடு அல்லாஹ் சேர்ந்து வாழ வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி இருக்கிறானோ அவ்வாறு சேர்ந்து வாழக்கூடியவர்களோடு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை துண்டித்து வாழுகிறார்கள் குடும்ப உறவுகளை சிதைத்து அதனை அப்படியே நறுக்கி அதனை மிக மோசமாக கையாளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் உணவில் பூமியிலே அவர்கள் குழப்பங்களை செய்கிறார்கள் அவர்களுக்கு அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக குரான் சொல்கிறது வலகும் இந்த உலகத்தோடு மாத்திரம் அவர்களுடைய வேதனையோ துன்பங்களோ முடிவதல்ல நாளை மர்ம நாளையிலே அவர்கள் ஒதுங்கக்கூடிய அந்த இடம் என்பது மிகவும் மோசமானதாக இருக்கும் என்று எங்களுக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்ற போது அல்லதி நயங் குதூனாக அல்லாஹுவோடு அவர்கள் உடன்படிக்கை செய்ததன் பின்னால் அதனை அவர்கள் மறுக்கக்கூடியவர்களாக மீறக்கூடியவர்களாக இருப்பார்கள் அவர்கள் துண்டிக்க கூடியவர்களாக குடும்ப உறவுகளை அவர்கள் சேர்ந்து வாழாதவர்களாக இருப்பார்கள் பூமியிலே அவர்கள் குழப்பம் செய்வார்கள் உலக அவர்கள் மிகப்பெரிய நஷ்டம் அடைந்தவர்கள் என்று குரான் எங்களுக்கு சொல்லுவதை பார்க்கிறோம் இவ்வாறு அல் குரான் எங்களுக்கு பல இடங்களிலே அல்லாஹ்வுடைய சாபத்துக்கும் அல்லாஹுடைய கை சேதத்துக்கும் உள்ளாக்கப்பட்டவர்களாக இந்த குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள் சொல்வதை பார்க்கிறோம் இந்த உலகத்திலே அவர்களுக்குத்தான் மிக அதிகமாக மிக அவசரமாக அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கக்கூடியது என்ற கருத்தை கூட பெருமானார் செல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழிகளிலே சொல்லி இருப்பதை பார்க்கிறோம் நபி அவர்கள் சொன்னார்கள் மின் தம்பின் இந்த உலகத்திலே ஒரு பாவமும் கிடையாது அந்த பாவம் அல்லாஹ் மிகவும் அவனுடைய பாவத்துக்கு ஏற்ற அந்த தண்டனையை மிக அவசரமாக கொண்டு வரக்கூடியதாக எந்த ஒரு பாவமும் இருக்காது இந்த குடும்ப உறவை துண்டித்து வாழுகின்ற இந்த பாவத்தை விட ஆனால் இதை விட மிக மோசமான அவனுடைய தண்டனை அவனுடைய மௌத்துக்கு பின்னால் இருக்கிறது என்ற கருத்தை ஹசரத் ரசூலுல்லாஹி லாஹி சல்லாஹு அலீஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் மிக சுருக்கமாக நபியவர்கள் சொன்னார்கள் நீ உன்னுடைய வாழ்க்கையிலே குடும்ப உறவை துண்டித்து வாழக்கூடியவனாக இருக்கிறாயா நீ நினைத்துவிட வேண்டாம் இரவிலே நான் வணங்குகிறேன் இரவிலே நல்லமல்களை செய்கிறேன் அதிகமாக சதக்காக்களை நிறைவேற்றுகிறேன் அதிகமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தோடு நான் இருக்கிறேன் என்று நீ நினைத்து விடாது என்ன ஒரு காலமும் அந்த சுவர்க்கத்துக்குள்ளே குடும்ப உறவை துண்டித்து வாழக்கூடியவர்கள் நுழைய மாட்டார்கள் என்ற கருத்தை ஹசரத் ரசூல் அல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம் எந்தளவு தூரம் நபி அவர்கள் இதனை மிக ஆழமாக சொன்னார்கள் என்றால் அல்லாஹுடைய நம்பிக்கையோடு மறுமையினுடைய நம்பிக்கையோடு இணைத்ததாக பெருமானு அவர்கள் இந்த பாவத்தை இதனுடைய மோசமான தன்மையை இணைத்து சொல்லி இருப்பதை பார்க்கிறோம் அல்லாஹுடைய நம்பிக்கை ஒரு மனிதனத்திலே இருக்குமாக இருந்தால் மறுமையினுடைய நம்பிக்கை அவனுடைய வாழ்க்கையிலே அவ இருந்தால் அவன் தன்னுடைய வாழ்க்கையுடைய குடும்ப உறவுகளை பேணக்கூடியவனாக இருப்பான் இந்த ஹதீதனுடைய மறுபக்கத்தை பார்த்தால் அவன் குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்கிறானா அவனிடத்திலே அல்லாஹுடைய நம்பிக்கை பூர்த்தியாக்கப்படவில்லை அவனிடத்திலே மருமையினுடைய அந்த நம்பிக்கை பூர்த்தியாக்கப்படவில்லை என்கின்ற கருத்தை அலைஹி வசல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருப்பதை பார்க்கிறோம் எனவேதான் கண்ணியமான சகோதரர்களே குடும்ப உறவுகளை நாங்கள் சீராக்கி கொள்ள வேண்டும் ரமதானுக்கு முன்னால் எங்களுடைய குடும்பங்களிலே குழப்பங்கள் இருக்கிறதா எனக்கும் என்னுடைய தாய் தந்தையர்களுக்கும் இடையிலே முரண்பாடுகள் இருக்கிறதா அல்லது என்னுடைய சகோதரர்களுக்கு இடையிலே முரண்பாடு இருக்கிறதா அவைகளை சீராக்கி கொண்டோ இந்த ரமதானுக்காக வேண்டி நாங்கள் தயாராக கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படி இல்லாமல் விட்டால் அப்படி நாங்கள் செய்யாமல் தவிர்த்து கொண்டு இந்த ரமதானை நாங்கள் எதிர்நோக்குவோமாக இருந்தால் எவ்வாறு உதாரணமாக சொல்வதை போன்றோ ஒரு கீழே துவாரம் ஓட்டை வாளி என்று நாங்கள் சொல்வதை போன்றோ இவ்வாறான வாளியினால் நாங்கள் தண்ணியை நாள் அந்த அல்லுவதை போன்ற ஒரு நிலைமைதான் எங்களுடைய இபாதத்துக்களிலும் எங்களுடைய அமல்களிலும் இருக்கிறது என்கின்ற சிந்தனையை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவேதான் கண்ணியமான சகோதரர்களே ஷபானுடைய அரைவாசி பகுதியை நாங்கள் நிறைவு செய்து கொண்டிருக்கிறோம் இந்த தருணத்திலே எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தை நாங்கள் நல்ல முறையிலே இந்த விடயத்திலே நாங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இரண்டாவது ரசூலுல்லாஹி அலைஹி வசல்லம் அவர்கள் ரமதானுக்கு முன்னால் நாங்கள் மிக அவசரமாக செய்ய வேண்டிய இன்னும் ஒரு விடயம்தான் எங்களுக்கு இடையிலே இருக்கின்ற முரண்பாடுகளை நாங்கள் களையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை மிகவும் நல்ல முறையிலே பார்க்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் அவனுக்கிடையிலே ஷஹ்னா என்று சொல்கின்ற ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை குரோதமாக பார்க்கின்ற வெறுத்து நடக்கின்ற ஒருவனை உதாசீனப்படுத்துகின்ற அவனை மறுக்குகின்ற அவனை கேவலப்படுத்துகின்ற எந்த ஒரு செயற்பாடுகளிலும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே முன்னோக்கி விடக்கூடாது எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா முஸ்லிம்களோடும் இணக்கமாக மிகவும் சீராக எங்களுடைய வாழ்க்கையை அமைக்க கூடியவர்களாக இருக்க வேண்டும் ரசூலுல்லாஹி அல்லு அலஹி வசல்லம் அவர்கள் இந்த விடயத்திலும் மிக கடுமையாக எங்களுக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் சலாத்தத்துடன் மூணு சாரார் இருக்கிறார்கள் அவர்களுடைய தொழுகைகள் இருக்கிறதே அவர்களுடைய வணக்கங்கள் இருக்கிறது அவர்களுடைய தலைக்கு மேல் ஒரு சான் கூடாது உயர்த்தப்பட மாட்டாது அந்த அமல் அப்படியேதான் இருக்கும் அவருடைய அமல்கள் அல்லாவிடத்திலே உயர்த்தப்படக்கூடிய நிலைமைக்கு போகாது என்று மிக கடுமையாக மூன்று சாராறை ரசூ அலை அவர்களை தெரிவி செய்தார்கள் எந்த அளவு தூரம் சொன்னார்கள் என்றால் அவனுடைய தலைக்கு மேல் ஒரு சான் அளவு கூட அவனுடைய தொழுகை உயர்த்தப்படாது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அதிலே மிக முக்கியமாக ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விடயம்தான் ஒரு முஸ்லிம் இருக்கிறார் அந்த மனிதன் இரண்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கிடையிலே முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது அந்த முரண்பாடுகள் தீர்க்கப்படாதவரை அதற்கிடையிலே அவர்கள் இணக்கமாகாதவரை அவர்களுடைய இபாதத்துக்கள் உயர்த்தப்பட மாட்டாது என்ற கருத்தை ஹசரத் அவர்கள் சொன்னார்கள் நபி அவர்கள் இதைவிட மிக தெளிவாக சொன்னார்கள் அபுவாபுல் ஜென்னா சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படக்கூடியதாக இருக்கும் இரண்டு தினங்களிலே அதிலே ஒன்று வியா திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் அந்த சுவர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படக்கூடியதாக இருக்கிறது அல்லாஹு தாலா ஒவ்வொரு அடியார்களுக்கும் அந்த கட்டத்திலே அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அந்த சுவர்க்கத்துக்குரியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி கொண்டிருக்கிறார் அதிலே அல்லாஹுவை இணை வைக்காத நிலையிலே அவர்கள் இருக்கிறார்களா அல்லாஹுவோடு ஏதாவது ஒன்றை இணை வைத்து கற்பிக்காதவர்களாக முஷ் என்று சொல்கின்ற நிலையிலே அவர்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் அல்லாஹுடைய தாத்தோடு அல்லாஹுடைய சிபாத்துகளோடு அல்லாஹுடைய பண்புகளோடு அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹுவோடு இன்னும் ஒன்றை இணைக்காதவர்களாக ஒரு தூய்மையான ஒரு முஸ்லீமாக அவர் இருக்க வேண்டும் இரண்டாவது ரசூலுல்லாஹி அல்லாஹி அல் அல்லாஹூ வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இவ்வாறு இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு ஒரு மனிதர் இருக்கிறார் அந்த மனிதருக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய நண்பராக இருக்கலாம் கூட பிறந்த சகோதரராக இருக்கலாம் அல்லது தன்னை சுட்டி வாழக்கூடியவர்களாக இருக்கலாம் இவர்களுக்கிடையிலே ஷஹனா என்று சொல்கின்ற அதாவத் என்று சொல்கின்ற முரண்பாடுகள் இருக்கிறது இந்த முரண்பாடோடு இருக்கக்கூடிய மனிதருக்கும் அந்த சுவர்க்கன் சொந்தமாக்கப்பட மாட்டாது அந்த சுவர்க்கத்துக்குரிய தகுதியை அவர் பெறக்கூடிய நிலை இருக்க மாட்டாது எது என்றால் அவருக்கு சொல்லப்படும் அந்த இருவர்களும் தங்களுக்கு இடையிலே அந்த உறவை சீராக்கி கொள்கின்ற வரைக்கும் அந்த இருவர்களுக்கும் இடையிலே உரம் உறவுகளை சீராக அமைத்துக் கொள்கின்ற வரைக்கும் அவர்களுடைய அமல்கள் அல்லாஹிடத்திலே ஏற்றுக் மாட்டாது என்ற கருத்தை ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் சில சொன்னும்திதிகளிலே நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்கின்ற நாங்கள் எல்லோரும் நாலாந்தம் பயப்படக்கூடிய கெட்ட மௌத்தை கூட ரசூலுல்லாஹி அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் இவ்வாறான செயலோடு எங்களுக்கு இணைத்து சொல்லி இருப்பதை பார்க்கிறோம் இதைவிட ரசூலுல்லாஹி அல்லாஹி அலைஹி தெளிவாக நரகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக கூட இவ்வாறான முரண்பாடுகளோடு வாழக்கூடியவர்களுடைய நிலைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இதனாலே தான் குரான் சொல்லக்கூடிய மிக பெரிய ஒரு முன்மாதிரியை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்று குரான் எங்களுக்கு சொல்கிறது அது குடும்ப உறவுகளுக்கு இடையிலே முரண்பாடு இருக்கலாம் அல்லது சகோதரர்களுக்கு இடையிலே முரண்பாடுகள் இருக்கலாம் எங்களுடைய குடும்ப நண்பர்கள் அல்லது எங்களுடைய சகோதரர்கள் எங்களுடைய அயல் வீட்டுக்காரர்களாக இருக்கலாம் இவர்களுக்கு முரண்பாடுகள் இருந்தால் குரான் எங்களுக்கு சொல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு நசீகத்தான் நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் நீங்கள் யாரும் விரும்ப மாட்டீர்களா அலா தொகிப்பூனா அல்லா அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா அல்லாஹுடைய மன்னிப்புக்கு சொந்தக்காரர்களாக ஆகுவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா அப்படி நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் அவர்கள் மன்னிக்கட்டும் செய்து கொள்ளட்டும் என்ற கருத்தை குரான் எங்களுக்கு சொல்லுவதை பார்க்கிறோம் இது யாருக்கு சொல்லப்பட்ட சம்பவத்தோடு வருகின்றது என்றால் ஹசரத் அபூபக்கர் பக்கர் அல்லாஹு அன்பு அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த ஆயத்தின் ஊடாக சொன்ன ஒரு விடயமாக இருக்கிறது அபுபக்கர் அலி அல்லாஹு அவர்களுடைய மகளார் பெருமானா அவர்களுடைய மனைவியாகிய அன்னை ஆயிஷா அன்ஹா எதிராக இட்டு கட்டுகிறார்கள் எங்களுக்கு தெரியும் மிக மோசமான ஒரு குற்றமாக பார்க்கின்ற ஒரு விடயம் தான் இட்டுக்கட்டு என்பது பெருமானா சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்களுடைய மிக நேசமான அந்த மனைவிக்கு அவர்கள் மிக மோசமாக இட்டு கட்டுகிறார்கள் அந்த கட்டத்திலே அந்த செயற்பாட்டை செய்தவர்கள் மிஸ்தா அல்லாஹு அனு என்று சொல்லக்கூடிய அந்த அவருடைய குடும்பவுமாக இருந்தார்கள் பெருமானு அலிஹி வசல்லி அல்லாஹூ அன்பு அவர்களுடைய மகளுக்கு இந்த விடயம் நடந்தவுடன் அபு பக்கர் அலி அல்லாஹு அன்பு அவர்கள் அவர்களை ஹிஜ்ரத் செய்து மதீனாவிலே வந்த ஒரு முஹாஜிராக இருந்தார்கள் இன்னொரு வகையிலே ஏழை சஹாபியாக இருந்தார்கள் இவர்களுடைய குடும்ப செலவுகளையெல்லாம் எல்லாம் அந்த அபு பக்கர் ரலியல்ல அவர்கள் தான் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருந்தார்கள் இவ்வாறெல்லாம் மிக பெரிய உதவிகளை செய்து கொண்டிருந்த அவர்களுடைய மகளுக்கு எதிராக அவர்கள் இட்டு கட்டிய சந்தர்ப்பத்திலேதான் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்கிறான் பல்யாபுல்யாவும் அவர்கள் மன்னிக்கட்டும் அவர்கள் இணைந்து வாழட்டும் என்று சொல்கிறார் எனவேதான் கண்ணியமான சகோதரர்களே இதை விட மிக மோசமான எந்த ஒரு குற்றமும் எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே யாரும் செய்திருக்க மாட்டார்கள் இதை விட மிகப்பெரிய குற்றத்தை எங்களுடைய நண்பர்களோ எங்களுடைய உறவினர்களோ எங்களுடைய வீட்டுக்காரர்களோ எங்களோடு செய்திருக்க மாட்டார்கள் ஆனால் அதையினை விட சிறப்பாக அந்த நிலையிலே இருந்த அபு பக்தர் அதி அல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹு இதனை மன்னிக்கட்டும் அல்லாஹுடைய மகவிரத்துக்கு தகுதியானவர்களாக மாறுவதற்கு நீங்கள் விருப்பமில்லையா என்று அல்லாஹுடைய தூதரை அந்த தூதருடைய அந்த விடயத்திலே ரசூலுல்லாஹி செல்லாஹு அலைகி வசல்லம் அவர்களுடைய மனைவியுடைய விடயத்திலே இந்த வசனங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது எனவேதான் கண்ணியமான சகோதரே இதே போன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த குடும்ப உறவுகள் நண்பர்கள் பல விடயங்களை சீராக்குவதற்குரிய எல்லா செயற்பாடுகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலே ரமலானுக்கு முன்னால் ஆக்கி கொள்வோமாக அல்லாஹு எங்களுடைய வாழ்க்கையிலே இவ்வாறான மோசமான பண்புகளிலே இருந்து பாதுகாக்கப்பட்டவர்களாக எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா எல்லாம் எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா குடும்ப உறவுகளுக்கிடையிலே நல்ல ஒற்றுமைகளை யா ல்லா எங்களுக்கு தந்துருவாயாக யா அல்லா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் ரமலானை காத்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ் அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் அந்த ரமலானை நல்ல ஆரோக்கியமான நிலையிலே நாங்கள் அடைய வேண்டும் யா அல்லாஹ் அந்த யா ரமலானிலேயா அல்லான விரும்பக்கூடிய அதிகமான அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும் யா அல்லாஹ் அந்த சுவர்க்கத்தை எதிர்பார்த்து நாங்கள் அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ் அந்த சுவர்க்கத்துக்குரியவர்களாக யா அல்லாஹ் எங்களை ஆக்கி அருள்வாயாக அந்த ரமலானை அடைந்து கொண்டு யா அல்லாஹ் உன்னுடைய كبرتهயை பெற்றுக்கொண்டோ அவருடைய அந்த விசாலமான சொர்க்கத்திற்கு தகுதி ஆனவர்களாகங்கள்ங்கள் அடைவர்களை மாற்றி அருள்வாயாக வாகிர தவா நல் الحمد لله رب العالمين الحمد لله الحمد لله الذي خلق لعباده كل شيء ووفر لهم حاجات المحيا وجعل الارض فراشا ومحدا وانزل من السماء ماء طهورا والصلاه والسلام على سيدنا محمد الذي بلغ الرساله وادى الامانه ونسح الأمة وجاهد في سبيل الله حتى هتاه اليقين وعلى آله وصحبه أجمعين فيا عباد الله أوصيكم ونفسي أولا بتقوى الله اتقوا الله العظيم عز وجل وأتيؤوا واعلموا يا عباد الله أن الله أكرمنا بدين العظيم لا هو دين الإسلام قال الله تعالى وهو أصدق القائلين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا الى مغفرة من ربكم وجنة نرضها السماوات والارض اعدت للمتقين بارك الله بارك الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه انه هو الغفور الرحيم. الحمد لله الحمد لله على احسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا نبده ورسوله اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وأصحابه فيا عباد الله اتقوا الله تعالى